அக்கா, உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கா?
ஆமா, இப்ப என்னவா உனக்கு இப்ப?
ப்ரோ, உங்களுக்கு அல்சர் இருக்கா?
ஆமா.
ஐயா, ரொம்ப நேரமா நின்று வேலை பார்க்குறீங்களா? உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா?
ஆமா. அண்ணா, ரொம்ப நேரமா கையிலேயே வேலை பார்க்குறீங்களா? நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா உங்களுக்கு?
இருக்கியா? குடலு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தைராய்டு, ரத்த நாளம், பாத நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்காக தான் தேனி நட்டாத்தி நாடார் மருத்துவமனையில வர டிசம்பர் 7ஆம் தேதி மாபெரும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ முகாம் கண்டக்ட் பண்ண போறாங்க.
இந்த முகாம்ல பிபி, சுகர், தைராய்டு இலவசமா பாத்துக்கலாம். இது போக மருத்துவ ஆலோசனை பின்னாடி பாத ஸ்கேன், வயிற்று ஸ்கேன், தொண்டை ஸ்கேன், இசிஜி இதெல்லாம் இலவசமா பாத்துக்கலாங்க.
இது மட்டும் இல்லாம இந்த முகாம்ல குடல் வால் மற்றும் குடிப்பழக்கத்தால வர்ற குடல் பிரச்சனை, ஒரு பக்க இரு பக்க தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க, வெரிகோஸ், நீண்ட நாள் நரம்பு வெளியில தெரியறவங்க, இப்படி எல்லாருக்கும் இந்த முகாம்ல தீர்வு இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த முகாம்ல 9100 ரூபாய்க்கு பார்க்கப்படுற VDRL, HCV, HBsAg, HIV,
தொண்டையில குடலுக்கு போற எண்டோஸ்கோபி
அப்படின்னு இந்த எல்லா பரிசோதனையும் சேர்த்து வெறும் 1500 ரூபாய்க்கே பண்ணிக்கலாங்க. இந்த மாபெரும் மருத்துவ இலவச முகாம் வர்ற 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில 10 மணில இருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் நடக்க போகுது. இந்த யூஸ்ஃபுல்லான முகாமை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.